Hi students, welcome to Future Vision Study Centre. நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய வீடியோ TNPSC Group 4 exams. இந்த 2025ல வரக்கூடிய TNPSC Group 4 எக்ஸாமுக்காக இப்போ ஒரு டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து நேரடியாக நம்மளுடைய பயிற்சி மையத்திலையும் வந்து எழுத முடியும். பயிற்சி மையத்துக்கு வர முடியாத மாணவர்கள் வீட்டில் இருந்து ஆன்லைன் மூலிமா இந்த டெஸ்ட்டை வந்து எழுத முடியும். அந்த மாதிரி ஒரு டெஸ்ட் பேட்ச் வந்து இப்போ ஃப்ரெஷ்ஷாக ஒரு பேட்சஸ் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். ஆல்ரெடி ஒரு பேட்சஸ் ரன்னிங்கில் இருக்குது. இது பேட்ச் நம்பர் 2. இந்த டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்ணுறோம். ஓகே, ஸோ 2025ல் நம்மளுடைய இந்த Group 4 எக்ஸாம்ஸ்க்கு மினிமம் ஒரு 10,000 வேக்கண்ட்டாவது எதிர்பார்க்கலாம். சரிங்களா? ஸோ ஒரு ஹியூஜ் வேக்கண்ட் வந்து வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஏற்கனவே அறிவிச்சிருக்காங்க நிறைய வேக்கண்ட் இருக்கிறது. ஸோ அது எல்லாம் உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த 10,000 வேக்கண்ட் அப்படிங்கிறது ஒரு சூப்பரான ஒரு வேக்கண்ட் தான். இதில் நமக்கு ஒரு போஸ்டிங்ஸ் கிடைக்கணும் அப்படின்னா நல்லா டாப் ரேங்க் எடுக்கணும்னா 200 கொஷின்ஸ்க்கு 180 கொஷின்ஸ் வந்து சாலிடாக நீங்கள் எடுக்கிற மாதிரி வச்சுக்கணும். இதில் லாங்குவேஜ் பார்ட்டில் கண்டிப்பாக 98+ எடுக்கிற மாதிரி ஷெடியூல் இருக்கணும். அதே மாதிரி மேத்தமேட்டிக்ஸில் கண்டிப்பாக ஒரு 24, 25 எடுக்கிற மாதிரி இருக்கணும். மீதி ஜென்ரல் ஸ்டடீஸில் நீங்கள் கவர் பண்ணுற மாதிரி ஒரு 60 மார்க் மேலே எடுத்தீங்கன்னா அரௌண்ட் ஒரு 180 கொஷின்ஸ் வந்து கிடைக்கும். 180 கரெக்டாக போட்டோம் அப்படின்னா போதும், நல்ல மெரிட்டு லோக்கல்லே நீங்கள் ஜாப் வாங்க முடியும். ஓகே, இந்த டெஸ்ட்டு வந்து நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி நம்முடைய call for date already tentative பிளானரில் வந்து அறிவிச்சிருக்காங்க. 25/4. ஓகே, ஏப்ரல் மந்த் 25ஆம் தேதி வந்து நோட்டிஃபிகேஷன் வரதாகவும், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 7ஆம் மாதம், ஓகே, அப்போ அந்த ஜூலையில் 13ஆம் தேதி எக்ஸாம் நடத்துகிறதாகவும் ஆல்ரெடி அறிவிச்சிருக்காங்க. ஸோ இதுக்காக இருக்கக்கூடிய டைமிங் நமக்கு என்ன சாலிடாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8 மாதம், ஓகே, நம்ம கையில் வந்து ஒரு சான்சஸ் இருக்குது. இதை பயன்படுத்தணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் வந்து வின் பண்ண முடியும் இந்த Group 4 எக்ஸாமில். ரைட், நம்ம இந்த டெஸ்ட்டை எப்படி கொடுக்குறோம் அப்படின்னா வாரம் ஆனால் ஒரு டெஸ்ட் எழுதுகிற மாதிரி ஷெடியூல் பிளான் பண்ணியிருக்கோம். அதில் உங்களுக்கு சிலபஸ் பேஸ்டு, இந்த சிலபஸ் பேஸ்டு தான் இந்த டெஸ்ட் இருக்கும். லாங்குவேஜ் எப்படி நம்ம சிலபஸ் கொடுத்துருக்காங்களோ அதே மாதிரி, அப்புறம் ஜென்ரல் நாலேஜ் எப்படி சிலபஸ் இருக்கோ அதே மாதிரி தான் நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ இதில் லாங்குவேஜ் வந்து ஸ்டாண்டர்ட் வைஸ் டெஸ்ட்டாக உங்களுக்கு வந்து ப்ரொவைட் பண்ணுவோம். அதேமாரி ஜென்ரல் ஸ்டடீஸ் எல்லாமே டாபிக் வைஸ் டெஸ்ட்டாகவும் உங்களுக்கு கொடுப்போம். ஸோ இதெல்லாம் Group 1 லெவலில், டிகிரி லெவலில் தான் இந்த கொஷின் அண்ட் ஆன்சர்ஸ் எல்லாமே உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? ஸோ இந்த டெஸ்ட் நம்ம டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 35 டெஸ்ட் எழுதுகிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இது 3, அதாவது எப்படி கொடுத்துருக்கோம்னா டாப்பிக்கே 3 சப்ஜெக்டில் இருக்க மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். இப்போ தமிழ் அப்படின்னா தமிழ் ஒரு சப்ஜெக்ட், மேக்ஸ் ஒரு சப்ஜெக்ட், பாலிட்டி ஒரு சப்ஜெக்ட், இந்த மாதிரி 3 3 சப்ஜெக்டாக இந்த 200 கொஷின்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் மாடல் மாதிரியே இருக்கும். ஃபுல் மாடல் டெஸ்ட் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் ஷெடியூல் பிளான் பண்ணியிருப்போம். ஸோ அந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்க முடியும். அப்புறம் லாஸ்ட்டாக ஸ்டேட் லெவல் எக்ஸாம்ஸ் ஓவராலாக நீங்கள் லாஸ்ட் எக்ஸாம் வரும்போது ஃபுல்லாக ஸ்டேட் லெவல் எக்ஸாம் மாதிரி வச்சு உங்கள் ரேங்க் முதற்கொண்டு அதில் டிக்ளேர் பண்ணுவோம். ஸோ இந்த டெஸ்ட் எப்படி இருக்கும் அப்படின்னா தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்டும் எழுத முடியும், இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்டும் எழுத முடியும். ரெண்டு லாங்குவேஜில் அந்த கொஷின்ஸ் நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். அது வந்து ஆன்லைன் டெஸ்ட் நம்ம கொடுக்குறோம். நேரடி டெஸ்ட் பயிற்சி மையத்தில் வந்து எழுத முடியும். இந்த ஆன்லைன் டெஸ்ட் எப்படி இருக்குன்னா, எங்களுக்கு ஒரு மொபைல் அப்ளிகேஷன்ஸ் இருக்குது. அந்த மொபைல் அப்ளிகேஷன்ஸ் அந்த டெஸ்ட் கொடுத்துட்டோம் அப்படின்னா ஒரு கொஸ்டின்ஸ்க்கு 4 ஆன்சர் 5 ஆன்சர் இருக்கும். எந்த ஆன்சர் கிளிக் பண்ணுறீங்களோ அடுத்த கொஷின்ஸ் போகும், அடுத்த ஆன்சர் கிளிக் பண்ணுறீங்க அடுத்த கொஷின்ஸ் போகும், லாஸ்ட்டாக சப்மிட் கொடுப்பீங்க. ஓவராலாக நம்ம வந்து இப்போ TNPSC லேட்டஸ்ட்டாக வச்ச எக்ஸாம்ஸில் வந்து எப்படி ஆன்லைன் டெஸ்ட் இருந்துச்சோ அதே மாதிரி தான் இந்த ஷெடியூல் இருக்குது. அப்புறம் சப்மிட் கொடுத்ததுக்கப்புறம் உங்கள் டோட்டல் மார்க் தெரியும். ரைட் கொஷின்ஸ் எது, ராங் கொஷின்ஸ் எதுன்னு கண்டுபிடிக்க முடியும். நீங்கள் அந்த கொஷின் பேப்பரை டவுன்லோட் பண்ணி வச்சுக்க முடியும், மார்க் பார்க்க முடியும். இந்த மாதிரி எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்க மாதிரி ஒரு டெஸ்ட் ஷெடியூல் தான் நம்ம கொடுத்து இந்த டெஸ்ட்டை எழுத வைக்கிற அந்த மொபைல் ஆப்பில் நீங்கள் வேணும்னா PDF ஃபைலாக இதை டவுன்லோட் பண்ணி வச்சுக்க முடியும். சரிங்களா? இதுக்குண்டான டைம் டேபிள் இருக்குது. இந்த டைம் டேபிள் நீங்கள் பார்க்க முடியும். நான் வந்து டிஸ்பிளேல காட்டுறேன். இதுக்கான ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் 4000 சார்ஜ் பண்ணுறோம். ஓகே, ஸோ இதுதான் இந்த டெஸ்ட் பேட்சுக்கான ப்ராசஸ். இப்போ இந்த டைம் டேபிளை நீங்கள் வந்து பார்க்க முடியும். ஸோ இந்த தான் நம்முடைய டைம் டேபிள். இந்த டைம் டேபிளை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த 2025க்கான முதல் டெஸ்ட் என்ன பண்ணுற போகிறோன்னா தமிழ் 6th standard new book, இதுதான் ஃபஸ்ட்டு டாபிக். அதில் இது ஒரு டெஸ்ட்டு. இந்த டெஸ்ட்டோடைய தொடர்ச்சியாக இந்திய ஆட்சியல் பாலிட்டியில் இருக்க டாபிக், இந்திய தேசிய இயக்கம் அதனுடைய டாபிக், அடுத்தது எண் கணிதம். அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு 4 டாபிக் வந்து கவர் பண்ணுற மாதிரி நம்ம இதில் கொடுத்துருக்கோம். ஓகே, லாங்குவேஜ் இல்லாமல் 3 டாபிக் இருக்க மாதிரி நம்ம கொடுத்துருக்கோம். அப்போ டோட்டலாக 4 டாபிக் கவர் பண்ணிக்கலாம். லாங்குவேஜ் 1 ப்ளஸ் வந்து மீதி இருக்க ஜென்ரல் ஸ்டடீஸில் ஒரு 3 டாபிக், இது 3 சேர்த்து 200 மார்க்குக்கு டெஸ்ட் எழுதுகிற மாதிரி. ரெண்டாவது டெஸ்ட்டு 7th Tamil, மறுபடியும் பாலிட்டியில் டாபிக்ஸ், இந்திய தேசிய இயக்கம் டாபிக், மேக்ஸ் ஓகே ஒரு டாபிக். இந்த மாதிரி தான் நம்மளுடைய டோட்டல் ஷெடியூல்டே வந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ண போகிறோம். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணால் போதும். இதை நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்கன்னா போதும். TNPSC Group 4 test batch Tamil medium இல்லை இங்கிலீஷ் மீடியம் மென்ஷன் பண்ணிங்கன்னா இந்த நான் ஷெடியூல்டை உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன். இந்த ஷெடியூல்டை பார்த்தீங்கன்னாவே போதும். ரொம்ப அப்படியே எலாபரேட்டாக சூப்பராக எப்படி TNPSC syllabus இருக்கோ அதே மாதிரி இருக்கும். ஸோ ஒரு டாபிக் கூட இதில் மிஸ் ஆகாது. ஈவன் கரண்ட் அஃபேர்ஸ் முதற்கொண்டு, கரண்ட் அஃபேர்ஸ் மட்டும் டெய்லி நியூஸ் பேப்பர் படிங்க, அது போதும். நீங்கள் தேவையில்லாமல் கரண்ட் அஃபேர்ஸ்க்கு டைம் அதிகமாக, அதாவது நிறைய வெப்சைட்ஸ் பார்த்து கலெக்ட் பண்ணுறது யூஸ் இருக்காது. பேப்பரை குவாலிட்டியாக ஃபாலோ பண்ணி டெய்லியும் ஒரு அரை மணி நேரம் கரண்ட் அஃபேர்ஸ்க்கு ஒதுக்குனீங்கன்னாவே போதும். இதில் ரிப்பீட்டடான நீங்கள் வந்து கொஷின்ஸை ப்ராக்டிஸ் பண்ணுறது தான். ஸோ இது மாதிரி நீங்கள் வந்து டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ண முடியும். டோட்டலாக வந்து என்னுடைய டெஸ்ட்டு வந்து நம்ம வந்து ஒரு 35 டெஸ்ட் வரைக்கும் கண்டக்ட் பண்ணுறோம். 35 டெஸ்ட்டு, 4 மாடல் டெஸ்ட் கொடுக்குறோம். அப்புறம் ஒவ்வொரு சப்ஜெக்ட் டாபிக்ஸ் முடிச்சதுக்கு அப்புறமேட்டு அதிலே ஃபுல் டெஸ்ட் இருக்கும். பாலிட்டினா ஒரு ஃபுல் டெஸ்ட்டு, INM ஒரு ஃபுல் டெஸ்ட்டு, ஜியாகிரஃபி ஒரு ஃபுல் டெஸ்ட்டு, ஹிஸ்ட்ரி ஒரு ஃபுல் டெஸ்ட்டு, எக்கனாமிக்ஸ் ஒரு ஃபுல் டெஸ்ட்டு, யூனிட் 9 ஒன்று, வரலாறு ஹிஸ்ட்ரி ஒன்று, அப்புறமேட்டு யூனிட் 8, அப்புறம் சயின்ஸு டோட்டலாக ப்ளஸ் மேக்ஸு டோட்டலாக, இந்த மாதிரி எல்லாமே லாங்குவேஜ் 6th to 10th இல்லை 12th ஓல்டு புக்கு, அப்புறம் maths with revision test, new book revision test, இந்த மாதிரி நிறையா இந்த ஷெடியூலில் இருக்கிறத நீங்கள் ஃபாலோ பண்ணால் போதும். ஸோ இதுதான் இந்த ஷெடியூலுக்கான ப்ராசஸ். ஓகே, இப்போ இந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா அகாடமி நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன். பார்த்துட்டு நீங்கள் இமீடியட்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே, இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து இப்போ நியூவாக ஸ்டார்ட் ஆகுது. டிசம்பர் ஃபஸ்ட் வீக்லேருந்து டெஸ்ட்டை ஸ்டார்ட் பண்ண முடியும். எக்ஸாம் முடிகிற வரைக்கும் நீங்கள் தேர்வு எழுதிக்கலாம். வேறு எந்த டவுட் இருந்தாலும் கால் பண்ணுங்கள். இந்த வரக்கூடிய குரூப் 4ல் நமது பயிற்சி மையத்தில் கண்டிப்பாக படிக்கிற மாணவர்கள் நிறைய பேர் வெற்றி பெறுவாங்க. லாஸ்ட்டாக இப்போ எழுதி முடித்த குரூப் 4 எக்ஸாமில் அரௌண்ட் 70 மாணவர்கள் இப்போ செலக்ட் ஆகியிருக்காங்க. அதாவது அந்த மார்க் அடிப்படையில் எலிஜிபிலிட்டி ஆகியிருக்காங்க. மேக்ஸிமம் இதில் 60 ஸ்டூடெண்ட் இந்த வருஷம் கண்டிப்பாக போஸ்டிங் வாங்கிடுவாங்க. ஓகே, ஸோ படித்தா கண்டிப்பாக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். படிக்கிறதுக்கான எல்லா சப்போர்ட்டும் பயிற்சி மையம் செய்யும். ஓகே, இந்த டெஸ்ட் பேட்ச் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். விருப்பம் இருக்க மாணவர்கள் கால் பண்ணுங்கள், உங்களுக்கு நாங்கள் கைட் பண்ணுறோம். Thank you.
Future Vision Study Center.
SKS Hospital Road, opposite to Hotel Lakshmi Prakash, near New Bus Stand, Salem.
Cell 90420 30163.